உறவுகளுக்கு வணக்கம். இயல்பை பற்றி நம்ம இதுவரையும் கொஞ்சம் பேசிகிட்டே இருக்கோம் இல்லையா? அதை பற்றியே இன்னும் கொஞ்சம் பேசலான்னு தோணுது. இயல்பு இயல்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உள் மனசுக்கிட்ட பேசுகிறது அப்படின்னா உங்களுக்கு புரியணுன்னா அம்பி எடுத்துக்கலாம். அம்பி வந்து தன்னோட உள் மனசில் நாலு விதமாக காமிப்பார். ஆனால் அவர் அவர் வந்து நாலு விதமான குண இயல்புகளை காமிப்பார். ஆனால் அது வந்து அது அவருடைய சொந்த விருப்பங்கள். நாலு விதமான விருப்பங்கள்ல நாலோ மூணு சரியாக கவனம் இல்லை, நாலு மூணு விதமான மாறி சொன்ன உடனே அவருக்கு அந்த மாதிரி குண வெளிப்பாடாக அமையுது. அது வந்து சரியானது கிடையாது. நம்ம இயல்பு அப்படிங்கிறது ஒன்று தான், மெய்மையாக ஒரு இயல்பு தான் இருக்கும். அதாவது உண்மைங்கிறது தான் அந்த இயல்பு. அதை நோக்கி நம்ம திரும்பணும். உண்மையை நோக்கி நாம் திரும்புறது தான் இயல்பை நோக்கி திரும்புறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெளி சூழலில் நிறைய தப்பெல்லாம் நடக்கும். அப்போ வந்து உங்களுக்கு மனசில் டக்குன்னு ஒன்று தோணும், அவங்கக்கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சூழலை நம்ம பார்த்துட்டு அப்போ அந்த இயல்பை நம்ம வந்து தவிர்த்துருவோம், அந்த இடத்துல நடிச்சிருவோம். அப்படி நடித்து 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 நம்ம மெய்மை கிட்ட இருந்து என்ன ஆயிடுறோம், விலகி போய்ட்றோம். அதனால நல்லது நடந்திருக்கா இது வரைக்கும்? எந்த நல்லதுமே நடக்கல. மன கஷ்டம் ஒன்று, புவி சூழலில் மாற்றம் எல்லாமே கஷ்டம்தான். அப்போ இந்த மாதிரியான விஷயத்த நம்ம எப்படி பண்ணணும், ஒரு மனுஷத்தன்மையை எப்படி நடந்துக்க முடியும் அப்படின்னா, சரி நம்ம ஒரு எல்லாரும் போய் கேட்க முடியாது தான். அப்போது அந்த இடத்துல ஒரு வருத்தப்பட்டுட்டு கடவுள்கிட்டையாவது அதை ஒப்படைப்பாக கொடுத்தோன்னா நம்ம வந்து மெய்யோட அருகிலேயே இருப்போம். மேலே மேலே அந்த மெய்மையை நோக்கியே நம்ம மனசு, ஆள் மனசு திரும்ப திரும்ப நம்ம வந்து சரியான பாதையில் போவோம். ஒரு ஒழுங்குக்குள்ளே இருக்கும் நம்ம மனசு. நாம் ஒழுங்குக்குள்ளே இருந்தால் நம்மளை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஆனந்தமாக இருப்பாங்க. நாமளும் ஆனந்தமாக இருப்போம் இல்லையா? அப்போ அந்த சூழலே அந்த ஒழுங்குக்கு மாறிக்கிட்டே வரும். அதனால் அந்த மெய்மையை நோக்கி நாம் வந்து திரும்பணுங்கிறதுக்கு தான் அந்த மனசு சொல்கிறத வந்து கவனிக்கணும். கவனித்து அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அதோட நம்ம உறவு வச்சுக்கணும். மனசுங்கிறது, நம்மளோட மனசு வந்து ஒரு கடல் மாதிரி. அதுக்குள்ளே நம்ம தான் முங்கி அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கும்போது சில சமயம் நம்ம மேல் தாழ தோன்ற நம்மளுடைய ஆசையை எடுத்துக்கலாம். அதை நினச்சிக்கிட்டு அது பின்னாடி அதுதான் அது சொல்கிறத வச்சு இதுதான் உண்மை அப்படின்னு கூட சில சமயம் போயிடலாம். அப்படி போகும்போது அப்போ வந்து உணர்த்தல் வந்துடும். அங்கே ஏதாவது ஒரு தடங்களோ ஒரு இது வந்து தப்பு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உடனே அதை வந்து நம்ம திருத்திக்கணும். திருத்திட்டு பாதையை சரியமைக்கணும். திருப்பி எது உணர்த்தலாக நல்ல எது சரியான பாதைன்னு காமிக்கும் இல்லையா, அதில் தான் நம்ம அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடரணும். இந்த மாதிரி நம்ம மெய்மையை நோக்கி மெய்யியலை நோக்கி திரும்ப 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 நம்ம எப்படி இருப்போம்னா, எப்படி ஒரு அப்பாவோட துணையோட போகும்போது ஒரு குழந்தை சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாமல் அந்த சூழலை ரசிக்குமோ, அந்த மாதிரி இந்த புவி சூழலை நீங்கள் எல்லாரும் ரசிக்க முடியும். நாம் எல்லாரும் சேர்ந்து ரசிக்க முடியும். அப்படி தான் ரசிக்கணும். அப்படி வ வந்தவங்க தான் நம்ம. ஆனால் இப்போ வந்து மேல்தாள நடிச்சிட்ருக்கோம். நடிக்கிறதுனால அப்போ கிடைக்கிற அந்த பாதுகாப்பை கருதி அந்த நடிப்புலேயே நம்ம போகக்கூடாது. எதுக்கு அது? அது தப்பான வழி. அது வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் சாதாரணமாக ஒரு சின்ன தீர்வு கிடைச்சிட்டா போதுமா? அது அது சரி கிடையாது. உண்மையான தீர்வு கிடைக்கணும். ஒரு த தப்புன்னா அதை வேரோட பிடுங்கி எறியணும். அப்போந்தான் அது வந்து துளிர்க்காது. நம்ம சரியான பாதையிலே போக முடியும். அதுதான் ஒரு ஒழுங்கு. அப்படி போக போக நம்மளுக்கு எல்லாமே நல்லதாக அமையும். நாம் இதை முயற்சித்து பார்க்கணும். எல்லாருமே கண்டிப்பாக முயற்சித்து பார்க்கணும். அது சுலபமான விஷயந்தான், ரொம்ப கடினம்லாம் கிடையாது. நம்ம மெய்யை நோக்கி திரும்பணும்னு ஆசைப்பட்டாலே போதும், அதுக்கான வழிகள் நம்ம மனசில் தோணும். நம்ம முதல் தோன்ற எண்ணத்தை வந்து கவனம் கொடுத்து பார்க்கணும். அது சரியா தப்பா, இல்லை நாம தான் ஆசைப்பட்டு சொல்கிறோமா? நாம் ஆசைப்பட்டு சொன்னோன்னா அது வேறு பாதைக்கு கூட்டிகிட்டு போவோம். அதையும் கவனம் வச்சுக்கணும். அதை சரி பண்ணிக்கிட்டே வர வர நமக்கு சரியான பாதை கிடைக்கும். முயற்சி பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.